இங்கிலாந்து சவுத் ஆஃப்ரிக்காவும் டி டுவெண்ட்டி சீரிஸ் விளையாடிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்ச நிலையில் ரெண்டாவது மேட்ச் நேற்று நடந்தது. ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண இங்கிலாந்து வந்து ஃபஸ்ட்டு பால்ல இருந்து அடித்து நொறுக்க ஆரம்பித்தாங்க. ரொம்ப நல்லா விளையாண்ட இங்கிலாந்து வந்து டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் ஒரு டெஸ்ட் பிளேயிங் நேஷனுக்கு அகைன்ஸ்டாக முத முதலாக முந்நூறு ரன் எடுத்த டீம் அப்படிங்கிற ரெக்கார்டை பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு வாட்டி முந்நூறு எடுத்திருக்காங்க. ஆனால் அது எல்லாமே வந்து மங்கோலியா மாதிரி ஒரு சின்ன டீம் கூட பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ மொதல் வாட்டி சவுத் ஆஃப்ரிக்கா மாதிரி ஒரு டீம் கூட முந்நூறு ரன் அடித்தது வந்து பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இங்கிலாந்து பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஃபின்சால்ட் வந்து நூற்றி நாற்பது ரன் எடுத்து அவுட் ஆகாமல் கடைசி வரைக்கும் இருந்தார். ஜாஸ் பட்லர் முப்பது பாலில் எண்பது ரன்னும், அதுக்கு அடுத்து வந்த ஜேக்கப் பெத்தலும் அதிரடியாக ஆட இங்கிலாந்து ஸ்கோர் வந்து ஒரு இடத்துலையுமே வந்து ஸ்லோ ஆகவே இல்லை, பயங்கரமாக போயிட்டு இருந்தாங்க. ஒரு ஸ்டேஜில் முந்நூறை கிராஸ் பண்ண இங்கிலாந்து வந்து முந்நூற்றி நாலு ரனுக்கு இருபது ஓவரை முடித்தாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா இதை சேஸ் பண்ண ட்ரை பண்ணி நூற்றம்பது ரனுக்கு அவுட் ஆயிட்டாங்க. இங்கிலாந்து வந்து ஒரு ரெக்கார்டு வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.